வணக்கம், நான் Krishnaraaj. கிளியோபாட்ரா அப்படிங்கிற அந்த பேரை நம்ம பலமுறை கேள்விப்பட்டிருப்போம். கிளியோபாட்ரா அப்படிங்கிறவங்க ஒரு பேரழகி, ஒரு கருநிறத்த அழகி அப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கிளியோபாட்ரா என்றவுடன் அவர் ஒரு பேரழகி, இன்னொரு ஃபன்னியாக கூட இன்னொன்று நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். கழுதைப்பாலில் குளித்து தன்னுடைய அழகை மேம்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கதைகள் தான் நமக்கு ஞாபகம் வரும். கிளியோபாட்ரா தொடர்பான பல திரைப்படங்களும் அவரை ஒரு செக்ஸ் சிம்பிளாக தான் நமக்கு அறிமுகப்படுத்துது. ஆனால் உண்மை அப்படி இல்லை. உண்மையில் கிளியோபாட்ரா ஒரு பன்முகத்தன்மையும் நுண்ணறிவாற்றலும் மேதமையும் கொண்ட பன்மொழி வித்தகர், ஆய்வாளர், மருத்துவர்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுமா? கிளியோபாட்ரா எஸ், அவங்க ஒரு கருநிறத்த அழகி, அதில் மாற்று கருத்தே இல்லை. பேரழகி, மாற்று கருத்தே இல்லை. கிளியோபாட்ரா தனது 17வது வயசில் அரசியாக முடிசூட்டி கொள்கிறாங்க. அவரால் 9 மொழிகளில் எழுத, படிக்க, பேச முடியும். அந்த காலத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி ஓகே, கிட்டத்தட்ட ஒரு பல வரலாற்றுக்கு முந்தைய ஒரு நேரத்தில் இருக்கிற ஒருத்தர் 9 மொழிகளை புலமைத்துவம் பெற்றிருக்காங்கன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். அவருக்கு பண்டைய எகிப்திய மொழி தெரியும். அவரது காலத்தில் எகிப்திய மொழி சித்திர எழுத்துக்களை படிக்க தெரிந்த ஒரு சிலர் மட்டுமே தான் அப்போ இருந்திருக்காங்க. அதில் கிளியோபாட்ராவும் ஒருவர். கிரேக்க மொழி அதுவும் தெரியும். Parthian, Hebrew, Medes, Trachonitis, Syrian, Ethiopian மற்றும் அரேபிக் மொழிகளில் சரளமாக எழுத, படிக்க, பேச தெரியும் கிளியோபாட்ராக்கு. இது தவிர அவர் உலக அரசியல், புவியியல், வரலாறு, வானியல், கணிதம், மருத்துவம், ஆல்கெமி, அதாவது நம்ம ஊரில் சித்தர்கள் செய்ததாக சொல்லப்படும், செய்து கொண்டிருக்கும் ரசவாதம், தகரத்தை தங்கமாக்கும் வேதியியல், கெமிஸ்ட்ரி, விலங்கியல், பொருளாதாரம் என பல்வேறு துறைகளில் தேர்ச்சி பெற்றவராக விளங்கினார். கிளியோபாட்ரா தனக்கென தனியாக ஒரு சோதனை சாலை உருவாக்கி அதில் தனது ஆய்வுகளை நடத்தி வந்தார். மூலிகைகள், அழகு குறிப்புகள் பற்றிய புத்தகங்களையும் அவர் எழுதியுள்ளார். அவரது புத்தகங்கள் புகழ்பெற்ற அலெக்சாண்ட்ரியா நூலகத்தில் வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் கிமு 319 இந்த நூலகத்தில் நிகழ்ந்த ஒரு தீ விபத்தில், இப்போ எப்படி தமிழர்களுடைய வரலாறு இலங்கையில் அழிக்கப்பட்டதோ, இலங்கையில் இப்போ நம்ம நடந்த இன அழிப்பை பற்றி நான் பேசலை, அனுராதபுரம் நூலகம்னு ஒன்று இருந்தது. அந்த நூலகத்தில் தமிழ் தொடர்பான இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த புத்தகங்களை விட ரொம்ப வலிமையான, ரொம்ப திண்ணமான கருத்துக்களை கொண்ட புத்தகங்களுக்கு இருந்த அந்த அனுராதபுரம் நூலகம் அழிக்கப்பட்டது. தமிழ் ஆய்வாளர்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் இது நல்லா தெரியும். இன்றைக்கி இருக்கிற தலைமுறைக்கு தெரியாதுங்கிறதுனால நான் சொல்கிறேன். அந்த மாதிரி கிமு 319 இந்த அலெக்சாண்ட்ரியா நூலகம், அந்த கிளியோபாட்ரா எழுதிய புத்தகங்கள் இங்கே வைக்கப்பட்டிருந்திருக்கு. அங்கே ஒரு தீ விபத்து, அந்த புத்தகங்கள் தீக்கிரையாயிற்று என்று சொல்கிறாங்க. புகழ்பெற்ற ரோமானிய இயற்பியலாளர், ஃபிசிசிஸ்ட் கேலன் ஆஃப் பெர்கமான் அப்படிங்கிறவர் கிளியோபாட்ராவின் மருத்துவ குறிப்புகளை மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கிறாரு. அது இன்றைக்கும் காண கிடைக்குது. அவற்றில் முக்கியமானது வழுக்கை தலையில் முடி வளர வைக்கும் எண்ணெய் தயாரிப்பு முறைகள். நான் முதல்ல சொன்ன கொஞ்சம் ஃபன்னியாக இருந்தாலும் நமக்கு தெரியாத கிளியோபாட்ரானாலே ஒரு செக்ஸ் சிம்பிளாகவும் ஒரு செக்ஸ் டாலாகவும் ஒரு பல பேரோட புணர்ச்சியில் ஈடுபட்ட ஒரு நபராகவும் ஒரு கருநிறத்து பேரழகி இப்படிங்கிறத மட்டுமே தான் இருக்கு இல்லையா? அப்படி கிடையாது. அவங்க எல்லாருக்குள்ளேயும் அந்த மாதிரி ஒரு இன்டலெக்சுவல் ஒரு க்ரியேட்டிவ் சைடு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது கிளியோபாட்ராக்கு இருக்குங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயமாக தான் இருக்குது. இப்படி அறிவியல், மருத்துவம் குறித்த பல்வேறு ஆய்வுகள் செய்து அவற்றை அனைவருக்கும் பயன் தரும் வகையில் எழுதி வைத்த பேரழகி, கருநிறத்த அழகி கிளியோபாட்ரா. இந்த மனித குலத்தின் போற்றத்தக்க ஆளுமை தன்னுடைய 39 வயசுலேயே இறந்துட்டாங்க அப்படிங்கிறதும் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாகவும் இருக்குது. எப்போவுமே முரண்பாடுகளின் மூட்டையாக இருக்கிறவங்க தான் ரொம்ப பெரிய கிரியேட்டர்ஸாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் ரொம்ப டிஸ்ட்ரெஸ்ஸாக, ரொம்ப இமோஷ்னலாக ஒரு மெடிக்கல் கண்டிஷன் இருக்குது, EDDன்னு, எம்பத்தி டெபிசிட் டிஸார்டர்னு சொல்லுவாங்க. மற்றவங்க என்ன நிலையில் இருக்காங்கன்றதை புரிஞ்சு கொள்ளாத ஒரு மனநிலையில் இருக்கிற அவர்களே தான் ஆனால் வந்து எல்லா விஷயத்துலையும் முன்னெடுத்து செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. ஒரு மூட் ஸ்விங்ஸ், மூட் டிஸார்டர் இந்த மாதிரி. அப்படி ஒரு நபராக கிளியோபாட்ரா இருந்திருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க, ரெண்டு பைப்போலார் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி ஒரு நபராக கிளியோபாட்ரா இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னுடைய ஆஸ் அ மெடிக்கல் கோடர் நான் பர்சீவ் பண்ணுற ஒரு விஷயம் இது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் கொடுங்க. உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். இவங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் இப்போ சொன்ன விஷயங்களை கூகுள் பண்ணாலே போதும். ஸ்பெசிஃபிக்காக புகழ்பெற்ற ரோமானிய இயற்பியலாளர் நான் சொன்ன அந்த Galen of Pergamon, GALEN of Pergamon, PERGAMON, இவர் வந்து கிளியோபாட்ரானுடைய மெடிக்கல் டிப்ஸ் பற்றி டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கார். ஸோ இதெல்லாமே இன்றைக்கும் ஆன்லைனில் அவைலபிளாக தான் இருக்குது. இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியை சந்திப்போம். நன்றி.